நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. விளக்கம்: வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குபவனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலன் ஆகும். மற்றவை அணிகள் அல்ல.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த நமச்சிவாயம் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். பாஜக எம்எல்ஏ சாய் சரவணன் பேட்டி. நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதிபதி மீது செருப்பு வீசப்பட்டதற்கு கண்டனம். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மழைநீர் தேங்கும் இடங்களில் ஆட்சியர் நேரில் ஆய்வு. இனி விரிவான செய்திகள். ஜிஎஸ்டி திருத்தத்திற்கு பிறகு கடைகளில் விற்பனை செய்யப்படும் பொருட்களில் திருத்தப்பட்ட விலை விவரம் ஒட்டப்படாமல் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என புதுச்சேரி அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி அரசு சட்டமுறை எடை அளவை கட்டுப்பாடு அதிகாரி மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய அரசாங்கத்தால் விதிக்கப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி கூறப்பட்டுள்ள பொருட்களுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைக்கப்பட்ட வரி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலாக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய ஜிஎஸ்டியில் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் ஆகிய இரண்டு அடுக்கு கட்டமைப்பிற்கு எளிமைப்பட்டுள்ளது.
இதில் அத்தியாவசிய வீட்டுப் பொருட்கள் மீதான வரிகளை ஐந்து சதவீதத்தில் இருந்து பூஜ்ஜியம் சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளன. அதேபோல உயிர்காக்கும் மருந்துகள் மருந்துகள் பனிரெண்டு சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியமாக அல்லது ஐந்து சதவீதமாகவும், இருசக்கர வாகனங்கள், சிறிய கார்கள், டிவிகள், ஏசிகள், சிமெண்ட் ஆகியவற்றை இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாகவும், பண்ணை இயந்திரங்கள், நீர்ப்பாசன உபகரணங்கள் பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளன. எனவே இதுபோன்று திருத்தப்பட்ட முத்திரையிட்டு அல்லது ஸ்டிக்கர் ஒட்டி பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துவதாகவும், பொருட்களை பழைய ஜிஎஸ்டி விலைக்கு அல்லது திருத்தப்பட்ட விலை விவரங்கள் ஒட்டப்படாமல் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் விதிமீறும் மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகளுக்கு சட்டமுறை எடையளவை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் பிரிவு முப்பத்தி ஆறு இரண்டின் கீழ் அதிகபட்ச தண்டனையாக ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நக்கல் நையாண்டி பேசுவதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜக எம்எல்ஏ எச்சரிக்கை. புதுச்சேரியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் சாய் சரவணகுமாரின் விமர்சனம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த நமச்சிவாயம், அமைச்சர் பதவி இல்லாத விரக்தியில் சாய் சரவணகுமார் அபத்தமாக பேசுவதாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் இன்று சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சாய் சரவணகுமார் எம்எல்ஏ, சட்ட ஒழுங்கு சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் நல்ல முடிவு எடுப்பார் என்று எதிர்பார்த்தேன், அது நடக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கேள்வி கேட்கிற உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. ஏன் கேள்வி எழுப்பினீர்கள் என்று கேட்கும் அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே இல்லை என்பதை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இந்திய நாட்டின் முதல் குடிமகனும் ஒரு ஓட்டுதான், சாதாரணமான சாமானியனுக்கும் ஒரு ஓட்டுதான், நமச்சிவாயத்திற்கும் ஒரு ஓட்டுதான், சாய் சரவணகுமாருக்கும் ஒரு ஓட்டுதான் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை. என்னை அமைச்சராக்கியது பாரதிய ஜனதா கட்சி என்று குறிப்பிட்ட அவர், அமைச்சர் பதவி என்பது எங்க அப்பா வீட்டு பதவி இல்லை, மக்களுக்கு சேவை செய்வது. அமைச்சர் பதவியில் இல்லை என்பது பற்றி தான் ஒரு நாளும் கூட வருத்தப்படவில்லை. நரேந்திர மோடி மந்திரியாக இரு என்றாலும் பணி செய்வேன், எம்எல்ஏவாக இரு என்றாலும் பணி செய்வேன் என்று காட்டமாக தெரிவித்தார். நான் ஜெயிச்சிடுவேன், நான் ஜெயிச்சிடுவேன் என்று சொல்லி முப்பது தொகுதிகளுக்கும் பிரச்சாரம் சென்று குறைவான ஓட்டுகளை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தவுடன் பெருந்தலைவர் காமராஜர் போன்று தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை வலுப்படுத்த சென்றிருக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்துவிட்டு தன்னை பற்றி அவர் விமர்சனம் செய்திருந்தால் நான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் அப்படி செய்யாமல் தன்னை மட்டும் விமர்சனம் செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்றார்.
நாட்டுக்காக தியாகம் செய்த கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக நமச்சிவாயம் பேச வேண்டும். நக்கல் நையாண்டித்தனம் எல்லாம் செய்யக்கூடாது என்று கடுமையாக சாடிய சாய் சரவணகுமார் பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தினார். தீவிரவாதத்தையும் வன்முறையையும் அடியோடு ஒழிப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இது போன்று பேசுவதை விட்டுவிட்டு மக்களுக்காக அவர் செயல்பட வேண்டும். இதோடு நிறுத்திக் கொண்டால் நல்லதாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்த அவர், மாநில வளர்ச்சிக்காக பணிகளை செய்வோம், வாழ்க பாரதம் என்றார். போக்குவரத்து சிக்னலில் நிற்காமல் செல்வதற்கு டிஜிபி பாதுகாப்போடு செல்கிறார். மக்களை பாதுகாக்க வேண்டிய டிஜிபிக்கு எதற்கு பாதுகாப்பு என்று கேள்வி எழுப்பிய அவர், வெளியூர் செல்லும் பொழுது வேண்டுமானால் பாதுகாப்பு, உள்ளூரில் தேவையில்லை, அதையெல்லாம் விலக்கிவிட்டு மக்கள் பணி செய்ய அவர்கள் முன்வர வேண்டும் எனவும் சாய் சரவணகுமார் கேட்டுக்கொண்டார். காரைக்கால் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் மற்றும் காரைக்காலில் உள்ள கேந்திர வித்யாலயா பள்ளியில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் காரைக்கால் ஓஎன்ஜிசி காவிரி படுகை சார்பில் சமூக பொறுப்பு திட்டமாக நிறுவப்பட்டது. காரைக்கால் பாலிடெக்னிக் கல்லூரியில் காரைக்கால் ஓஎன்ஜிசி காவிரி படுகை சார்பில் சமூக பொறுப்பு திட்டமாக நிறுவப்பட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மேம்பட்ட ஆர்ஓ குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் திறப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு தலைமை விருந்தினராக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் A S P S Ravi Prakash I A S அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை வகித்தார்கள். கல்லூரி முதல்வர் வேலாயுதம் முன்னிலை வகித்தார். ஓஎன்ஜிசி காவிரி படுகை சமூக பொறுப்பு திட்டம் பொறுப்பு தங்கமணி அவர்கள் நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி ஓஎன்ஜிசி நிறுவனம் கல்வி நிறுவனங்களின் வளர்ச்சிக்கும் சமூக நலத்திட்டங்களுக்கும் தொடர்ந்து பங்காற்றி வருவதாக குறிப்பிட்டார். ஓஎன்ஜிசி காரைக்கால் காவிரி படுகை தலைமை மனிதவளம் டாக்டர் கிரிராஜ் திமான் அவர்கள் மாணவர்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் சுத்தமான குடிநீர் வழங்குவது முக்கியமான அடிப்படை வசதி என கூறினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஓஎன்ஜிசி சார்பில் அமைக்கப்பட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு A S P S Ravi Prakash அவர்கள், ஓஎன்ஜிசி காரைக்கால் அசட் மேலாளர் உதய் பஸ்வான் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்ததுடன் குடிநீரை அருந்தி சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அவர்கள் பேசியதாவது: சமூக பொறுப்பு திட்டங்கள் கல்வி நிலையங்களுக்கு தரும் பயன்களை விளக்கி ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் சேவையை பாராட்டினார். மேலும் கல்லூரி வளாகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராக நாம் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் எனவும், போதைப் பொருட்களில் இல்லாத மாவட்டமாகவும் கல்லூரியாகவும் பாலிடெக்னிக் கல்லூரி விளங்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுறுத்தியதுடன் போதைப் பொருட்கள் உபயோகம் தொடர்பான ஏதேனும் தகவல் கிடைத்தால் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு கல்லூரிக்கும் தெரிவிக்க வேண்டும் எனவும், இதுபோன்ற போதைப் பொருட்கள் உபயோகம் குறித்து தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் மீது காவல்துறை மூலம் கடினமான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் அவர்கள் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காரைக்கால் ஓஎன்ஜிசி அசட் மேலாளர் உதய் பஸ்வான் அவர்கள் கலந்து கொண்டு கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்காக ஓஎன்ஜிசி தொடர்ந்து பங்களிப்பு செய்யும் என தெரிவித்தார்.
பின்னர் நிகழ்ச்சியில் காரைக்கால் பாலிடெக்னிக் கல்லூரி தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் திருமதி லட்சுமி அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்வில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் ஓஎன்ஜிசி அலுவலர்கள் பலரும் பங்கேற்றனர். இந்த முயற்சி மூலம் மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் சுத்தமான பாதுகாப்பான குடிநீர் வழங்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று காரைக்கால் கடற்கரை சாலையில் உள்ள கேந்திர வித்யாலயா மத்திய பள்ளியில் காரைக்கால் ஓஎன்ஜிசி சார்பில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை காரைக்கால் சார்பு ஆட்சியர் செல்வி பூஜா ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் ஓஎன்ஜிசி அசட் மேலாளர் உதய் பஸ்வான் அவர்கள், ஓஎன்ஜிசி காவல் படுகை சமூக பொறுப்பு திட்டம் பொறுப்பு தங்கமணி அவர்கள், காரைக்கால் கேந்திர வித்யாலயா பள்ளி முதல்வர் ரங்கசாமி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் வேளாண் துறை மற்றும் கல்வித்துறைக்கு இயக்குநர் நியமிக்க வேண்டும். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை நேரில் சந்தித்து மனு அளித்தார். புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை ஆளுநர் மாளிகையை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய மனு ஒன்றை அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், காரைக்கால் மற்றும் புதுச்சேரி விவசாயிகளுடன் துணைநிலை ஆளுநரை சந்தித்தோம். காரைக்கால் திருநள்ளாறு கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு கொடுக்கவில்லை. பல முறை வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்ததாக கூறினார். மேலும் வேளாண் துறை இயக்குநராக இருந்தவர் பணி ஓய்வு பெற்ற நிலையில் மூன்று மாத காலமாக இயக்குநர் நியமிக்காததால் விவசாயம் சார்ந்த பணிகள் முடங்கி உள்ளது. எனவே வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறைக்கு இயக்குநர் நியமிக்க வேண்டும். அதேபோல கல்வித்துறை இயக்குநர் பதவி உயர்வு பெற்று சென்ற நிலையில் கல்வித்துறைக்கும் இயக்குநர் நியமிக்கப்பட வேண்டும் என கூறியதாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் பேராசிரியர் மாதையா என்பவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வருகிறார். பல்வேறு சமூக அமைப்பினர், அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தியும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே விரைவில் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் போராட்டம் நடத்த உள்ளனர். அந்த போராட்டத்தில் நாங்களும் அவர்களுடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்று கூறினார்.
புதுவை மாநிலத்தில் எதிர்வரும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பொதுப்பணித்துறை மூலம் நடைபெற்று வரும் வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளுக்கான பணிகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் இன்று பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். மழை காலங்களில் அடிக்கடி நீர் தேங்கி இருக்கும் கிருஷ்ணா நகர் பகுதியில் நடைபெற்று வரும் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிகளை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் எதிர்வரும் மழைக்காலங்களில் இவ்விடங்களில் மழைநீர் தேங்காமல் இருக்க நிரந்தரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டார். மேலும் கருவடிக்குப்பம் வெள்ளவாரி வாய்க்கால் தூர்வாரும் பணிகளையும் மற்றும் வசந்தம் நகர் பகுதியில் அமைந்துள்ள பம்பிங் ஸ்டேஷன் மற்றும் வெங்கடா நகர் மின்துறை சப் ஸ்டேஷன் ஆகிய இடங்களில் நடைபெற்று வரும் பணிகளையும் பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் இப்பகுதிகளில் மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு தடையின்றி மின்சாரம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் மேலும் பராமரிப்பு பணிகளை விரைந்து முடிக்கவும் உத்தரவிட்டார்கள். மேலும் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் அமைந்துள்ள சத்குரு ஹோட்டல் அருகில் உள்ள மின்துறை குடோன் மற்றும் பம்பிங் ஸ்டேஷன் ஆகிய பகுதிகளையும் பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் இந்திரா காந்தி சிலை அருகில் மழைநீர் அடிக்கடி தேங்குவதன் காரணமாக பொதுமக்கள் அடிக்கடி சிரமம் ஏற்படுவதால் அப்பகுதிகளில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகளை பார்வையிட்டார். மேலும் ஆட்சியர் அதன் அருகில் உள்ள எல்லைப்பிள்ளைச்சாவடி வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பருவமழை துவங்குவதற்குள் விரைவில் பணிகளை முடித்து முழு பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு எவ்வித சிரமமும் ஏற்படாமல் இருப்பதற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆட்சியர் அவர்கள் பொதுப்பணித்துறை, மின்துறை, நகராட்சி ஆணையர்கள் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்கள். மயிலம் மாநில Tamil கல்லூரியில் மாணவர்களுக்கான தமிழால் முடியும் என்ற வாழ்க்கை வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் Tamil கல்லூரியில் Tamil வளர்ச்சித்துறை சார்பில் தமிழால் முடியும் வாழ்க்கை வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Tamil வளர்ச்சித்துறை இயக்குநர் அவ்வை அருள், மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். மூன்று நாட்கள் நடைபெறும் நிகழ்வில் இன்று ஊடக Tamil என்ற தலைப்பில் Tamil ஊடகத்துறையில் பணியாற்றும் ஊடகவியலாளர்கள் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கனி Tamil போட்டித் தேர்வுகளில் Tamil போன்ற தலைப்புகளில் சிறப்பு பேச்சாளர்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் தமிழின் சிறப்பு குறித்து உரையாற்றினர். இந்நிகழ்வில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
உதாரணங்களை சொன்னார்கள்.
ராஜகுமார் ராஜேந்திரன் ஐயா என்ற அந்த ஒரு பெயரை பெற்றிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இந்த Tamil வளர்ச்சித்துறை தொடர்ந்து என்னோடு தொலைபேசியில பேசிக்கொண்டு இதை எப்படி செய்யலாம் சார் எல்லாத்துக்கும் உண்மையா, ஏன்னா நாங்க இதை செஞ்சு செஞ்சு பழக்கமானதுனால எனக்கு பயம் இல்லை இருக்கும். ஏன்னா இந்த அவர்களுடைய உதவியாளர்ல இருந்து அந்த அத்தனை இந்த Tamil வளர்ச்சி துறையினுடைய இயக்குனர், இணை இயக்குநர்கள் அத்தனை பேருமே உங்களுக்காக உழைத்து ஒவ்வொன்றாக போடுவாங்க.
எங்களை பொறுத்தளவுக்கு அவங்க இதெல்லாம் கொடுத்தா டேஸ்டா இருக்கும் மாணவர்களுக்கு, மதிய உணவு இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் இல்லை, இவங்களே மெனுவே கொடுத்துட்டாங்க. என்னென்னதான் இந்த மா- இங்க வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்ற நுழைவாயிலின் முன்பு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். வழக்கறிஞர்களின் இந்த போராட்டத்தால் நீதிமன்ற பணிகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
சனாதனத்தின் பெயராலே அனுமதியோ அனுமதியோ இந்த போக்கை அனுமதியோ. உச்ச நீதிமன்றத்தின் மீது தாக்குதலை கண்டித்து போராட்டம்.
வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தட்டாஞ்சாவடி நலவாரியம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தட்டாஞ்சாவடி நலவாரியம் முன்பு சிஐடியு தலைவர் பிரபுராஜ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகளாக கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு தொகையை ஆறு லட்சமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், சங்கத்தில் பதிவு செய்திருக்கும் அனைவருக்கும் மருத்துவ உதவியாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், நலவாரிய அலுவலகத்தில் மருத்துவரை பணி அமைத்து தொழிலாளர்கள் மருத்துவ சான்றிதழ் பெறுவதற்கு எளிமையாக்க வேண்டும், தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் கல்வி உதவித்தொகையை இருபத்தி ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கௌரவ தலைவர் சி டபிள்யூ எஃப் ஐ கலியன், மாநில செயல் தலைவர் சி டபிள்யூ எஃப் ஐ சுரேந்திரன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் சிஐடியு ஸ்ரீனிவாசன் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரியில் குறைந்த கட்டணத்தில் முடித்திருத்தும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு புதுச்சேரி பாரம்பரிய முடித்திருத்துவோர் நல சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் சமீப காலமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் வெளி மாநில நிறுவனங்கள் நவீன முறையில் குழு குழு வசதியுடன் சலூன் நிறுவனங்களை அமைத்து முடித்திருத்தும் தொழில் செய்து வருகின்றன. இதனால் புதுச்சேரி காரைக்காலில் உள்ள சிறிய சலூன் கடை மற்றும் பாரம்பரிய முடி திருத்துபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஷேவிங், தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஹேர் கட்டிங் என்ற விளம்பர பலகைகளை சாலையில் வைத்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழில் செய்து வருகின்றன. இதற்கு புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த சிகை அலங்கார நிலைய நல சங்கத்தினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற கட்டண விளம்பர பலகைகளை வெளியில் வைப்பதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கட்டண பலகைகளை வெளியில் வைத்து தொழில் செய்ய வேண்டாம் என வலியுறுத்தி அனைத்து நவீன கார்ப்பரேட் சலூன்களுக்கு சென்ற அவர்கள் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்பொழுது, கார்ப்பரேட் நிறுவனங்கள் முடித்திருத்தும் தொழில் செய்ய தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் கட்டண விவரங்களை சாலையில் விளம்பர பலகைகளாக வைத்து தொழில் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட அவர்கள், இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, எனவே கட்டண பலகைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த நமச்சிவாயம் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். பாஜக எம்எல்ஏ சாய் சரவணன் பேட்டி. நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதிபதி மீது செருப்பு வீசப்பட்டதற்கு கண்டனம். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மழைநீர் தேங்கும் இடங்களில் ஆட்சியர் நேரில் ஆய்வு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.